வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தரப்பில் சூடுபிடிக்கும் பொது வேட்பாளர் விவகாரம் வெற்றி சாத்தியமற்றது என்கிறார் அமைச்சர் மஸ்தான். தமிழர்களை பயங்கரவாதிகளாக தொடர்ந்து முத்திரை குத்தும் srilanka அரசு. தீபச்செல்வன் மீதான விசாரணைக்கு அருட்தந்தை சக்திவேல் கண்டனம். காதல் விவகாரம் யாழ்ப்பாணத்தில் தாய் மற்றும் மகள் மீது வாள்வெட்டு தாக்குதல். தாக்குதல் நடத்திய நபரும் உயிர் மாய்ப்பு. திமுக மீதான வெறுப்பே மக்களை பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் ஈர்த்துள்ளது, இந்திய பிரதமர் தெரிவிப்பு. ஈரானுக்கு எதிராக தடைகளை விதிக்குமாறு இஸ்ரேல் கோரிக்கை. பதில் தாக்குதல் தொடர்பிலும் போர்க்கால அமைச்சரவை ஆராய்வு.
இனி விரிவான செய்திகள். தமிழர் தாயகத்திற்குள் நுழைந்திருந்த இந்திய படையினரை வெளியேறுமாறு வலியுறுத்தி உயிர் நீத்த அன்னை பூபதியின் முப்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு முன்னெடுக்கப்பட்டுள்ள ஊர்தி பவனி வவுனியாவுடாக பயணித்துள்ளது. இதன்போது அன்னை பூபதிக்கு வவுனியாவில் வைத்து மக்கள் அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
அன்னை பூபதியின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு தினம் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி கடைபிடிக்கப்படவுள்ள நிலையில் அவரின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி பயணித்துள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் வடக்கு கிழக்கில் அனைத்து மாவட்டங்களுக்கும் செல்லவுள்ள ஊர்தியானது இன்று வவுனியாவிற்கு சென்ற நிலையில் மக்கள் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். ஊர்தியானது வவுனியா மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்ட பந்தலுக்கு முன்பாக பயணித்தது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்க தலைவி கா ஜெயவனிதா ஈகைச் சுடரினை ஏற்றி வைத்ததுடன் மற்றும் தாயார் மலர் மாலை அணிவித்ததைத் தொடர்ந்து மக்களினால் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்துடன் வவுனியா நகர் குருமன்காடு, வைரவ புளியங்குளம், கோயில்குளம், சிதம்பரபுரம், ஆசிக்குளம், இலுப்பையடி, தாண்டிக்குளம், ஓமந்தை, பன்றிக்கெய்தகுளம், புளியங்குளம், நெடுங்கேணி, கனகராயன்குளம் ஆகிய இடங்களுக்கு மக்களின் வணக்கத்திற்காக அன்னை பூபதியின் ஊர்தி சென்றதுடன் மக்கள் அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
இந்திய ராணுவம் விடுதலை புலிகளுடன் உடனடியாக பேச வேண்டும், விடுதலை புலிகளுடன் ஏற்படுத்தப்பட்ட அந்த போர் உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும் என்ற அந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து அந்நியர் முன்னணியாக தொடங்கப்பட்ட அந்த உண்ணாவிரதம் தியாகத்தாயினுடைய உறுதிமிக்க அந்த மன திடத்தினால் முப்பத்தி இரண்டு நாட்கள் உண்ணா நோன்பிருந்து அணு அணுவாக தன்னை அணைத்துக் கொண்டார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது சாத்தியமற்றது என srilanka கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சர் கே கே மஸ்தான் தெரிவித்துள்ளார். எனவே தமிழ் கட்சிகள் மற்றும் அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள், புத்திஜீவிகள் ஒன்றிணைந்து பொது வேட்பாளர் தொடர்பில் சரியான தீர்மானத்தை மேற்கொள்வார்கள் என மஸ்தான் தெரிவித்தார்.
வெற்றி பெறண்டா பரவாயில்லை. இது வந்து தேசிய தேசிய கட்சிகளை சார்ந்த யாராவது தான் வெற்றி பெறுவார்கள். நாங்கள் நினைக்கின்றோம், நாங்கள் சார்ந்திருக்கின்ற, நாங்கள் ஆதரிக்கிற ஜனாதிபதியை நாங்கள் வெற்றி பெற வைக்கிறதுக்குரிய முயற்சிகளை இறைவன் உதவியோடு நாங்கள் எடுப்போம். ஆனால் நீங்க கேட்டுக்கிற இந்த தமிழ் தரப்புல ஒரு பொது வேட்பாளருங்கிறது அது ஏன் இவ்வாறான கருத்துக்கள் ஒவ்வொரு ஆளுக்கு கூறி வந்ததுக்கு அது வந்து எங்களுக்கு எந்த அளவுக்கு அது சாத்தியம், அதால என்ன நன்மை கிடைக்க போகுங்கிறது எங்களுக்கு தெரியாம இருக்குது. அதால என்ன கருத்து போறோம், என்னுடைய கருத்து படிக்கு கடந்த காலங்கள்ல ஏதோ ஒரு பிரதான வேட்பாளர்களை அவங்க ஆதரித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில அந்த அதுதான் சரியா அமையும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஒருமித்த கருத்துல ஒரு வேட்பாளரை போடுறங்கிறது வந்து எங்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியை நோக்கி போகையிலும் தான் பரவாயில்லை. அதால அது பெரிய ஒரு சாத்தியம். அதால அந்த முயற்சியை இவ்வாறு வந்திருக்கிறது தெரியும். நான் ஏற்கனவே சம்பந்தமாக தமிழ் மக்களோ தமிழர்களை சார்ந்த இணைய கட்சிகள், ஒரு பல அவங்க நல்ல அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள், அதே மாதிரி பல புத்திஜீவிகள் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் நான் நினைக்கிறேன் ஒன்று சேர்ந்து இந்த ஒரு தனி வேட்பாளர் போடுறது அவ்வளோ சாத்தியம் இல்லைங்கிற ஒரு முடிவுகளை எடுப்பாங்கன்னு தான் நான்.
தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையிலும் தமிழர்களின் ஒற்றுமையை சர்வதேசத்திற்கு எடுத்துக் கூறும் வகையிலும் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தரப்பில் மன்னிக்கவும் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட வேண்டும் என வடமாகாண மீனவர் இணையத்தின் தலைவர் என் பி சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். பொது வேட்பாளர் ஊடாகவே தமிழர்கள் ஒன்றுபடுவார்கள் என்பதை srilanka அரசிற்கு வெளிக்காட்ட முடியும் என யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் கூறியுள்ளார்.
ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக கூடுதலான கட்சிகள் அல்ல கூடுதலான பிரமுகர்கள் முயற்சி எடுத்து வருகின்றார்கள். ஒரு சிலர் அதை பகிஷ்கரிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள், ஒரு சிலர் நிறுத்தக்கூடாது என்ற கருத்தையும் சொல்லி வருகின்றார். இந்த மூன்றிலேயும் என்ன பொறுத்தவரையிலே எங்கள் நாட்டிலே உள்ள தமிழருடைய பிரச்சனை தீர்க்கப்படாத பிரச்சனைகள் தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டும். அந்த ஒற்றுமையின் வெளிப்பாடாக நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைவதை வெளிக்காட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இந்த ஜனாதிபதி தேர்தலில் இருக்கின்றது. பகிஷ்கரிப்பது என்று சொல்லி சொன்னால் அது ஏதோ உங்கள் விரும்பல இல்லை போட இல்லை இல்லை சம்பந்த போக்கில் விட்டு விடுவார்கள் என்ற ஒரு கருத்து தான் வெளியுலகு வரும். நிறுத்தக்கூடாது என்று சொல்லுவார்கள். கண்டிப்பாக அரசாங்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு அந்த மூன்று தரப்பு சிங்கள தலைவர்கள் பக்கமாக நிற்கிறவர்கள் தான் அதை விரும்பாதவர்களாகவும் இருக்கின்றார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இருந்தாலும் எங்களுடைய ஒற்றுமையையும் எங்களுடைய குறிக்கோளை நாங்கள் வெல்வதற்கு நாங்கள் அணிதிரண்டு நிற்கின்றோம். இந்த அணியை நாங்கள் பலமாக இருப்போம். எனவே இந்த பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்றதை உலகத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் ஒன்று கூடி ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அதனூடாக எங்கள் பலத்தை வெளிக்காட்டுவதே நல்லது என்று சொல்லி நான் உத்தேசிக்கின்றேன். எனவே இது பற்றி புத்திஜீவிகளும் எங்களுடைய அரசியல்வாதிகளும் சிந்திக்க வேண்டும். இதை தவிர்த்து இன்னும் மேல் நல்ல கருத்துக்கள் இருந்தால் அதை பயன்படுத்தி எங்களுக்கு ஒரு விடிவை எட்ட வேண்டும் என்று சொல்லி அன்பாக கேட்டு நிற்கின்றேன்.
தமிழர்களை தொடர்ந்தும் பயங்கரவாதிகள் என அடையாளப்படுத்தி அரசியல் செய்ய முற்படும் srilanka அரசியல்வாதிகளினால் நாடு மேலும் அழிவு பாதைக்கு செல்லும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை எம் சக்திவேல் தெரிவித்துள்ளார். அருட்தந்தை எம் சக்திவேல் இன்று செவ்வாய்க்கிழமை வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது.
srilanka அரச பயங்கரவாதம் தமிழர் தரப்பில் பேரினவாதத்தின் கைக்கூலிகளாக செயல்பட்டோரை தவிர ஏனைய தமிழ் மக்களை தொடர்ந்து பயங்கரவாதிகளாகவே பார்ப்பதாக சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருத்தந்தை மாவனா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அண்மையில் எழுத்தாளரும் கவிஞருமான தீபச்செல்வன் srilanka பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டமை இதற்கு சான்று என அவர் கூறியுள்ளார். தீபச்செல்வனிடம் விசாரணை நடத்தியமை தமிழ் தாயகத்தின் இலக்கியவாதிகள் மற்றும் எழுத்தாளர்களின் கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் என்பவற்றுக்கு எதிரான அச்சுறுத்தல் என அருட்தந்தை மாவனா சக்திவேல் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தகைய அச்சுறுத்தல் உளவியல் தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதோடு தாக்குதலுக்கு எதிராக இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள் தமது எதிர்ப்பினை வெளியிட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். கருத்து சுதந்திரத்தை நசுக்குவதற்காக நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை நிறைவேற்றியுள்ள srilanka அரசாங்கம் தமிழர் தாயகத்தில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் மூலம் போர்க்கால நிகழ்வுகளை வெளிக்கொண்டு வரும் இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள் என்பவரை இலக்கு வைத்து அவர்களின் கழுத்தை நெரிக்க முற்படுவது ஜனநாயகத்துக்கு எதிரான அராஜகம் என அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ் அரசியல் பிரதிநிதிகளால் கடந்த காலங்களில் ஏமாற்றப்பட்ட பொது மக்களுக்கான பிரச்சினைகளுக்கு தன்னால் தீர்வு பெற்றுக் கொடுக்க முடியும் என srilanka கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழ் மக்கள் தனது செயற்பாடுகளுக்கு தொடர்ந்தும் ஆதரவு வழங்கும் பட்சத்தில் நன்மைகளை பெற முடியும் என யாழில் வலிகாமம் வடக்கில் அண்மையில் விடுவிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கான போக்குவரத்து சேவையை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
srilanka ராணுவ கட்டுப்பாட்டிலிருந்து அண்மையில் விடுவிக்கப்பட்ட வலிகாமம் வடக்கு வயாவிளான் திக்கம்புரை தொடருந்து கடைச்சந்தியில் இருந்து யாழ் நகருக்கான பேருந்து சேவை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவால் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து சேவை குறித்து மக்களால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாக வடபிராந்திய போக்குவரத்து சபை அதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டு இன்றைய தினம் குறித்த சேவையை முன்னெடுக்க ஏற்பாடு செய்திருந்தது.
இதற்கமையவே இன்று காலை குறித்த பேருந்து சேவையை வைபவ ரீதியாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆரம்பித்து வைத்துள்ளார். இதே நேரம் குறித்த பேருந்து சேவையானது வயாவிளான் சுதந்திரபுரம் ஊடாக வயாவிளான் மத்திய கல்லூரி, ஈழகேசரி பொன்னையா வீதி வழியாக குரும்பசிட்டி கட்டுவன் சந்தி ஊடாக சென்று தெல்லிப்பளை வைத்தியசாலையை அடைந்து கே கே எஸ் வீதி வழியாக யாழ் நகரை சென்றடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. srilanka ராணுவ கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கப்படாதுள்ள ஏனைய காணிகளும் விரைவில் விடுவிக்கப்படும் எனவும் அதற்கு மக்களின் ஆதரவு தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என இதன்போது அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
இது ஒரு அவசரத்தில் விடி விடுவிப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. ஜனாதிபதி வரைக்குள்ள எப்படியாவது ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அவர்களோட கதைச்சு அதை செய்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், ரெண்டு மூணு நாட்களுக்கு முதலும் நான் வந்து இந்த இடங்களெல்லாம் வந்து பார்த்தேன். என்றால் பாதுகாப்பு ஆலோசகர் இங்கே அழைத்து அவரை நேரில் அழைத்து சென்று இடங்களை காட்டி விடுவிக்க இருக்கிறேன். இது இப்போ நாங்கள்லாம் இந்த பம்பை விலைக்கு வாங்கின மாதிரி எங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் போராட்டத்துக்குரிய தேவை இருந்தது. நான் அதை மறுக்கல. நானும் ஆரம்ப போராளி என்ற வகையில் அதை நியாயப்படுத்துகிறேன்டா இல்லை. ஆனால் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தோடு நாங்கள் அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்க வேணும். அதைத்தான் நான் அண்டையிலேருந்து சொல்லி வந்தேன். ஆனால் அதை மற்ற சகதரப்புகள் கேட்க இல்லை. அதனுடைய பலாபலன்களை எங்களுடைய மக்கள் அனுபவித்து கொண்டிருக்கணும். நான் அடிக்கடி சொல்வது போல கோடிக்குள்ள இருந்த படைகளை படலைக்குள்ள உணர்ந்து விட்ட தமிழ் அரசியல் அதை உணர்ந்து நாங்கள் அதிலேருந்து வெளியில வர வேணும். வெளியில வர முடியும் என்று நான் நம்புகிறேன். வெளியில கொண்டு வருவேன் என்றும் நான் நம்புகிறேன். அந்தபடியே இந்த ஏற்பாடுகளை விரைவில் நான் செய்து கொடுப்பேன். என்னை பொறுத்த வகையில் என்னோட மக்கள் அதிக அளவில் பயணித்தால் என்னால் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் இலகுவாக தீர்க்க முடியும் என்று நம்புகிறேன். கடந்த காலத்தில் முடிஞ்ச அளவுக்கு செய்து கொடுத்துருக்கிறேன். எந்த அளவுக்கு எந்த அளவு என்னை நம்பி மக்கள் என்னோட பயணிப்பினமோ, நாளைக்கு நான் கடந்த காலத்தில் இயக்கங்கள் சொன்னது போல, அல்ல தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொன்னது போல அரசாங்கம் ஏமாத்திட்டேன்னு நான் சொல்ல போகிறது. நான் அதை வென்று கொடுப்பேன், பெற்றுக் கொடுப்பேன்.
யாழ்ப்பாணம் இளவாலை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பண்டத்தரிப்பு பகுதியில் இளைஞர் ஒருவர் வீடு புகுந்து தாய் மற்றும் மகள் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்திவிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவத்திற்கு காதல் விவகாரமே காரணம் என விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக இளவாலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் இளவாலை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பண்டத்தரிப்பு பனிப்புலம் பகுதியில் இன்று அதிகாலை இளைஞர் ஒருவர் வீடு புகுந்து தாய் மற்றும் மகள் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்திவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். காயமடைந்த தாயும் மகளும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
வாள்வெட்டு தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிச் சென்ற முப்பத்தி ஏழு வயதான இளைஞன் அந்த பகுதியில் உள்ள காணியொன்றில் உயிரை மாய்த்துள்ளார் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த இரண்டு சம்பவத்திற்கும் காதல் விவகாரமே காரணம் என தெரிவித்த இளவாலை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் மேற்கொண்டமையினால் மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார். பல முக்கிய நீர் மற்றும் எரிசக்தி திட்டங்களை திறந்து வைப்பதற்காக ஈரான் ஜனாதிபதி எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
டைரபா மற்றும் புகழ்பல ஆகிய இரண்டு அணைகளையும் உள்ளடக்கிய உமா ஓயா பல்நோக்கு திட்டம் மற்றும் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீர் கடத்தும் சுரங்கப்பாதையும் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி முன்னிலையில் திறந்து வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. உமா ஓயா பல்நோக்கு திட்டம் இலங்கையில் ஈரானிய நிறுவனங்களின் மிகப்பெரிய தொழில்நுட்ப மற்றும் பொறியியல் சேவை திட்டங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்த திட்டம் இலங்கையின் கொழும்பு நகரில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. ஐயாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்களின் நீர்ப்பாசனத்தை மேம்படுத்துவதும் நூற்று நாற்பத்தி ஐந்து மில்லியன் கனமீட்டர் தண்ணீரை கொண்டு செல்வது மற்றும் ஒரு வருடத்தில் இருநூற்று தொன்னூறு கிகா வால்ட் மின்சாரம் உற்பத்தி செய்வதும் இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இந்த நிலையிலேயே இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள ஈரான் ஜனாதிபதி உமா ஓயா திட்டத்தை ஆரம்பித்து வைக்கவுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான தொழிலாளர் தினத்தை இந்த ஆண்டு மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேசத்தின் கல்லாற்றில் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரசானகியனின் அலுவலகத்தில் பட்டிப்பளை பிரதேச கிளை, வெல்லாவெளி பிரதேச கிளை மற்றும் மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச கிளை நிர்வாகத்தினர் நேற்று நடத்திய கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி கல்லாற்றில் எதிர்வரும் முதலாம் திகதி பிற்பகல் இரண்டு மணிக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட தொழிலாளர் தினம் நடத்தப்படவுள்ளது. இலங்கைக்கான பெரிய வெங்காய ஏற்றுமதி தடையை இந்திய அரசாங்கம் நீக்கியுள்ளதாக கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது.
இந்தியா கடந்த வருடம் பெரிய வெங்காய ஏற்றுமதி மீதான தடையை காலவரையறையின்றி நீடித்தமையினால் வெளிநாட்டு சந்தைகளில் பெரிய வெங்காயத்தின் விலைகள் சடுதியாக அதிகரித்திருந்தன. இந்த நிலையில் இலங்கை மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு பெரிய வெங்காயத்தை ஏற்றுமதி செய்ய விதித்திருந்த தடையை இந்திய அரசாங்கம் நீக்கியுள்ளது. இதற்கமைய இந்தியாவின் வெளிநாட்டு வர்த்தக பொது இயக்குநரகத்தின் அறிவிப்புக்கமைய பத்தாயிரம் மெட்ரிக் டன் பெரிய வெங்காயம் இலங்கைக்கு ஏற்றுமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான இந்த தடை நீக்கத்தினூடாக இந்தியா அதன் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை கொள்கையை மீண்டும் வலியுறுத்தியுள்ளதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது.
srilanka ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க பயணித்த மகிழுந்து பண்டாரவளை ஹல்பே பகுதியில் திடீரென தீப்பற்றி எரிந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்ற நிலையில் எல்லை காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
srilanka ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசாநாயக மகியங்கனையிலிருந்து எல்ல பிரதேசத்துக்கு சென்று கொண்டிருந்த போதே அவர் பயணித்த மகிழுந்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தில் ராஜாங்க அமைச்சருக்கோ அல்லது அவரது சாரதிக்கோ காயங்கள் ஏதும் ஏற்படவில்லை என காவல்துறையினர் கூறியுள்ளனர். இதனையடுத்து பண்டாரவளை மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினர், எல்ல காவல்துறையினர் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் எல்லா காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தரப்பில் சூடு பிடிக்கும் பொது வேட்பாளர் விவகாரம் வெற்றி சாத்தியமற்றது என்கிறார் அமைச்சர் மஸ்தான். தமிழர்களை பயங்கரவாதிகளாக தொடர்ந்து முத்திரை குத்தும் srilanka அரசு. தீபச்செல்வன் மீதான விசாரணைக்கு அருட்தந்தை சக்திவேல் கண்டனம். காதல் விவகாரம் யாழ்ப்பாணத்தில் தாய் மற்றும் மகள் மீது வாள்வெட்டு தாக்குதல். தாக்குதல் நடத்திய நபரும் உயிர் மாய்ப்பு. திமுக மீதான வெறுப்பே மக்களை பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் ஈர்த்துள்ளது, இந்திய பிரதமர் தெரிவிப்பு. ஈரானுக்கு எதிராக தடைகளை விதிக்குமாறு இஸ்ரேல் கோரிக்கை. பதில் தாக்குதல் தொடர்பிலும் போர்க்கால அமைச்சரவை ஆராய்வு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.